மகாராணி அம்மா, என் குழந்தை நீதாம்மா பார்த்து வளர்க்கணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு செத்தாலே ஏன் பொண்ணு மாதிரி நினைச்சு வளர்த்தனடா.
சொல்லிட்டு சத்தாமா அவன் காதலிச்சா பரவாயில்ல, ஆர்மியில ரூம் போடுறான். ரூம் நான் பார்த்துட்டேன்.
ஆனா பாவி
ஏன்னா சொல்லல, ஏன் சொல்லல?
ஏங்க நான் சொல்லிருப்பா, உன் பிள்ளை என்ன பார்த்துட்டாப்ல. இந்த விஷயத்தை நீ எங்க அப்பா அம்மாட்ட சொன்னா இந்த நாட்டுல உனக்கு வேலை கிடையாது.
அதனால பயந்துட்டேன்,
யாரு அந்த
நான் பயந்துக்கிட்டு தான் விட்டேன்.
மறைச்சிட்டேன்.
பைத்தியக்காரனா? அவன் சொன்னானா நீ சொன்ன பாவி, ஊரகட்ட பாவி.
அவன் ரூம்பு போட்டு என்ன பண்ணானோ?
ஐயோ ஐயோ போச்சேடா போச்சேடா.
ஏய்
ஏன்
நான் இப்பொழுது எந்த நிலைமையில் இருக்கிறேன் தெரியுமா?
ஏன்
என்ன இருக்கிற?
உங்க குடும்ப வாரிசைய வயிற்றுல சுமக்கிற போது
அம்மால லோடி ஏத்திட்டு லோடி ஏத்திட்டு லோடி ஏத்திட்டு இருக்கிறாயா?
ஐயோ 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 போச்சே போச்சே.
அவன் ரூம்பு கூட்டு மேல லோடி ஏத்திட்டு இருக்கிறானே. அவன் காதலிச்சாவோட பிச்சு வச்சிடறான்னு கூட்டு மேல லோடி ஏத்திட்டு இருக்கிறானே.
டேய் பூவி, வீதியில் நடக்க முடியுமாடா?
போச்சே. ஏங்க
வீதியில் நடக்க முடியுமாடா? நாங்கள் இருவரும்
ஏய், இப்படி நடந்த பிறகு நீ போட்ட நகையெல்லாம் கைட்டு வாங்கு.
விட மாட்டேங்க, விட மாட்டேன்.
அந்த கருவை கலைக்கணும்.
மாமா, ஒரு சிசுவை கொல்வது பாவம் அல்லவா?
கழுத்து.
மன்னரா நீங்கள்?
தாலி கட்டியால் முன்னே மாசம் வெக்கமெல்லாம் உனக்கு.
இத பாருங்கள் அத்தை.
ஏங்க அவன் நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
என்னன்னு
ஆமாண்டா,
ஏன்னா ஏழ்மையான குடும்பத்துல ஏன்னா வாக்கு போட்டு போனா அவன் கஷ்டப்படணும்.
வெக்கம் பண்ணமே வெயில போயிட்டு
வெயில போய் வேலை செய்யணும்.
இதே நல்லா பணக்கார வீட்டு பையன் என்ன பார்த்து போனா ஏச்சித வாழலாம்னு
வாழலாம் பாரு.
அட பாவி.
அவன் நினைச்சிட்டு இருந்தா அவன் இந்த மாதிரி லோடி வச்சுட்டு வந்துருக்கான்.
டேய், பணம் இருக்கிறவங்கிட்ட அன்பு இருக்காது, பணம் இல்லாதவங்கிட்ட தான் அன்பு இருக்கும்.
ஏய், என்னடி அன்பு?
இந்த ஏழை கிட்ட தான் அன்பு இருக்கும்.
என்ன அன்பு? ஏய் ஏய், கைட்டு வாங்குடி.
முடிவா என்ன சொல்றீங்க நீங்க? பூவான கண்டிப்பை
என்னமா
பூவாட கரிகத்தான் புறப்பட்டலாம் மாறிகத்தான்.
பாவாடையாவது எனக்கு பாவாடை. நான் கட்டிய கழுத்து கத்தனை கண்ணு கலைத்து
பாப்பா உங்க போன் பண்ணுங்கிறேன்.
யாருமா ஒரு கேப்பு கேப்பு சும்மா டூப்பு
வாப்பாங்க ஓடிக்குது.
உறவு
கத்து கத்து. மழை போடாதோ.
நெஞ்சா சோதனை தீரவில்லை, சோதனை தீரவில்லை, யாரும் இல்லை. சோதனை தீரவில்லை, சொல்லி எழ யாரும் இல்லை. முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை. சொந்தம் இங்கே யாரோ யாரோ, அந்த பந்தம் எல்லாம் காணல் நீரோ.
யார கேக்குற? சொந்தத்தை பத்தி யார கேக்குற?
சோதனை தீரவில்லை, சொல்லி எழ யாரும் இல்லை. முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை. யாரோ சொந்தம் யாரோ, யாரோ யார் அறிவாரோ. ரோசாப்பூவு எங்கே எங்கே, அது ராசா மார்பில் ஆடும் அங்கே.
அஜய், இங்க வாப்பா. வா மச்சான்.
பார்த்த ஒரு வேஷோதான் நம்பிக்கை சந்தோஷோதான். வந்தவனம் ஒன்று வந்து விழும் என்று தங்க பண்ணி வந்து காத்திருக்கும் அந்த வானத்தில தீபம்
சோதனை தீரவில்லை, சொல்லி அழ யாரும் இல்லை, பின்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை. சாஜி விட்டாப்பா.
ஐயோ, என் மேல தாக்கிட்டேன், என் மேல தாக்கிட்டேன். அம்மா தூக்கத்தை தூக்கிட்டு வரா பாராமா. ஏம்மா தூக்காதம்மா, தெரியாது இருக்குதுமா, வயிறுல பண்ணி வாரி மாதிரியா இருக்குது.
ஏண்டா அவனை பூச்சி சாவாடா.
ஆமா மோ, நீ புடிமான உன்னை புடிச்சு காமிச்சம்மா நான்.
புச்சி காமிக்கிறது.
அவனா உமா என் மூடு மேல யாரு நீ?
ஏய், வாய் மூடு. வாய் மூடு, பாரு.
ஏய் ஏய் யாரா வா.
நான் முருங்கக்காய் சாம்பார் வாசனை வரும்.
ஏய் அவ்வளவு விடுங்க.
நான் எதுவும் பண்ணல. தாலி ஒன்று சும்மா இருந்தா சும்மா இருந்தா.
லப்ப பட்டலாடா அவனை பிடிச்சி தொங்குடா கட்டி
ஏய் என்ன நடக்குது இங்க? தளபதியாரே, இந்த கொடிவளை விட்டு வைக்கவே கூடாது.
மன்னா, என்ன செய்ய வேண்டும்?
அந்த வாரிசு பிறகு குழந்தை பிறக்கூடாது.
அப்படி என்ன செய்ய வேண்டும்?
அதனால
ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க போ.
தளபதியே, என் வீட்டுக்காரர் சொன்ன மாதிரி வேலை கச்சிதமா செய்து முடிச்சுட்டு வந்து என்ன வந்து
நாத்தாடிக்கு பின்னால பார்த்தா நீ போ.
ஐயா ஐயா தளபதியாரே,
இவன் என்ன பண்ண போறானோ?
ஐயா, தாய் இல்லை தந்தை இல்லை சொந்த பந்தம் என்று யாரும் இல்லாத திக்கற்ற பாவி ஐயா. ஐயா, 3 மாத கர்ப்பிணி என்று பாராமல் மன்னர் மகாராணி சாட்டை கொண்டு வேட்டையாடுகிறார்களே. இந்த யாரும் இல்லாத அனாதைக்காக ஒரு வார்த்தை யாருதல அடிக்க வேண்டாம் அண்ணா மகாராணி என்று எனக்காக நீங்க கேட்க கூடாது.
கண்ணகி, அழிக்க வேண்டாம் என்று சொல்லியிருப்பேன். எதற்காக அமைதியாக இருந்தேன் தெரியுமா? நானும் எங்கிருந்த ஓடி வந்து நாட்டில் அடைக்கலம் கண்டவன். வேண்டாம் என்று சொல்லி நான் நாட்டை விட்டு வெளியே போய் என்று உரைத்திருப்பார்கள். என்ன நடக்கிறது பொறுத்திருந்து பார்த்திருந்தேன். சரி, போனது போகட்டும். இந்த அனாதைக்கு நான் கொடுக்கிறேன் அடைக்கலம்.
தளபதியாரே, யாரும் இல்லாத திக்கற்ற பாவிக்கு நான் இருக்கிறேன் கண்ணகி என்று உரைத்தாயே. எனக்கு அது போதும் தளபதியாரே, அது போதும்.
ஆனால் ஒன்று என்ன தெரியுமா?
என்ன
என்று அரண்மனை கண்ணகி முறை நான் பார்த்தேனோ அன்றைய கட்டிய தங்கலம் என்றால் ஒரு நாள் கண்ணகி அடைந்தே தீர வேண்டும் என்று.
என்ன
அதற்கான காலம் நேரம் வரை காத்திருந்தேன். அதற்கான கால நேரம் இப்போது வந்திருக்கிறது. ஆகையால் கண்ணகி நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? என்னை கட்டெடுத்து ஒரே ஒரு முத்தம் கொடுக்க வேண்டும்.
என்ன?
கொடியவனே, சண்டாளா, சதிகாரா, நடுவதகனே, நாடோடியே, நச்சு பாம்பு, குடும்பத்தை கெடுக்க வந்த கோடாரி காவு, உன்னை நல்லவன் என்று நினைத்து உன்னுடைய பாதத்தில் நான் விழுது.
அடடே, என்னடி? யாரு?
ஏன்னா என் மீது உனக்காசியா கட்டி பிடித்து வந்த முத்தத்தை கொடுக்க வேண்டும் என்று உரைக்கின்றாயே. ஆக காம வெறி பிடித்த கழுதையே, போக வெறி பிடித்த முட்டாளே, தீமையை செய்ய வந்த திருட்டு நாயே.
ஓஹோ, அடடே,
ஒரு பெண்ணை பார்த்தால் தாயாகவும் தங்கையாக நினைக்க வேண்டும். யாரமாக நினைக்கின்றாயே தருதலையே?
ஆமாண்டி, தாயாகவும் தங்கையாகவும் நினைச்சா நான்லாம் எங்க தானே போறது?
ஏன் உன் கூட பிறந்த அக்கா தங்கச்சி யாரும் இல்ல?
இல்லையே, இருந்திருந்தா போயிருப்பனே.
நீ மனித பிறவி அல்ல.
அப்ப நான் என்ன மிருக பிறவியா?
ஏ கொடியவனே, எட்டாத கனியை தொட்டு பறிக்க வேண்டும் என்று நீ பகல் கனவு காண்கிறாய். இது ஒரு காலமும் வாய்க்காது. மதியில மூட காதல உனக்கு ஒரு கேடா.
அடடே, ஆமாண்டி.
ஏடாச்சி அப்பால் போடா.
கண்ணகி, கட்டேற்ற ஒரே ஒரு முத்தம் கொடுத்தால் வாழ்நாள் முதல் முறை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
என்னடா கொடுக்க முடியாதுடா. என் உயிரை போராட சரி, ஒருவனை மனதில் நினைத்து அவருடைய குழந்தையை வயிற்றில் சுமந்து கொண்டு மற்றொருவனை கண்டுபிடித்து முத்தத்தை கொடுக்க வேண்டும் என்று உரைக்கின்றாயே.
இருக்கட்டும்.
அப்படிப்பட்ட மண்ணில் பெண்ணாக பிறக்க விளங்கிய கண்ணகி ஒருவனை மணந்து அவரோடு வாழ வேண்டும் என்று வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று எண்ணி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
ஓஹோ,
இதை மறடா, வேண்டாம் கொடியவனை என்னை விட்டு விடுடா.
கட்டெடுத்து முத்தம் கொடுக்க முடியாது, முடியாதுன்னா விட மாட்டேன்.
முடியாது, முடியாது.
வாடி.
சமக்கட்டையா.
உன்னால தான் வாழ முத்தையா திருச்சிட்டு போறாளே பஸ்ஸில் அழுதல நீ தானே.